அஸ்ஸலாமு அலைக்கும். இரும்பு தோசைக்கல்லை வந்து நான் பழக்கிக்கிட்டு இருக்கேன். இது வந்து என் ஃப்ரெண்டோடது. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால துரு பிடிச்சிருச்சு அப்படின்னு அப்படியே யூஸ் பண்ணாமல் போட்டுட்டாங்க. இது திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏன்னா சின்ன சின்ன துருவாயிடுச்சு. அதனால் இதை திரும்ப எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அப்படியே வச்சுட்டாங்க. சரி, நம்ம வந்து இதை பழக்கப்படுத்தி கொடுத்துடலான்னு அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். கல்லை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கல் நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு நிறைய வெங்காயம் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கல்லில், அதாவது தோசைக்கல்லில் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா வரட்டி எடுத்துருவேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால தோசைக்கல்லில் ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த துரு எல்லாமே போயிடும், ஸ்மெல் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் கல்லை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு தோசை ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ இந்த தோசை வந்து சாப்பிட்றதுக்கு இல்லை, ஏன்னா இது வந்து வேஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். இன்னும் 2 தடவை தோசை ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பழக்கத்துக்கு வந்துடும். இதே மாதிரி தான் ஆப்பச்சட்டியும் பார்த்திங்கன்னா வெங்காயம், விளக்கெண்ணெய், முட்டை ஊற்றி நல்லா வரட்டி எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். இதில் வந்து ஆப்பம் ஊற்ற முடியாது. அடிக்கடி காய்கறிலாம் பொரிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், துரு பிடிக்காமல் இருக்கும்.